எல்லாம் வல்ல இறைவனின் பேரருளால் வல்லான் வகுத்த வழிக்கொப்ப Amman Arul TV நேயர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களும் வணக்கமும். இன்னைக்கு நம்ம வாழ்வியல்ல எல்லாரும் சக மனிதர்கள் இல்லை, உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேத்தையும் வழி நடத்துறது அப்படின்றது நவக்கிரகத்தை சார்ந்து தான் நம்மளுடைய வாழ்க்கை. ஏன்னா விதி நிர்ணயிக்கப்பட்டது அப்படின்ட்டான். இந்த நிர்ணயிக்கப்பட்ட விதியை வந்து யாராலையும் மாற்ற முடியுமா அப்படின்னா அது நடக்காத காரியம். அப்ப அந்த விதி நிர்ணயிக்கப்பட்டது அப்படின்னா அப்ப இந்த விதி எதனால், எங்கே, யாரால், எப்படி நிர்ணயிக்கப்படுகிறது அப்படின்ற ஒரு தாத்பரியம் இருக்கு. அப்ப நம்மளுடைய விதி நிர்ணயிக்கப்படுவதற்கு மூல காரணம் யாரு அப்படின்னா நம்மளுடைய தாய் தந்தை. அப்ப அந்த தந்தையினுடைய கர்மவினை, அப்ப தந்தையை ஈன்றெடுத்த தாய் தந்தையினுடைய கர்மவினை, இது எல்லாமே நம்மளோட சார்ந்து தான் வரும். அப்ப நாம செய்யக்கூடிய நன்மை தீமை புண்ணியங்கள் நம்மளுடைய குழந்தைகள், நம்மளுடைய வாரிசு வம்சத்தை சாரும். அப்ப இந்த ஜென்மா அப்படின்றது பிறந்தாச்சு, விதி நிர்ணயிச்சாச்சு. இதுக்கு இடையில நாம இந்த வாழ்க்கை சக்கரத்துல நிறைய எதை எதிர்பார்க்கிறோம் அப்படின்னா, எந்த இடத்துலயாவது ஒரு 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 வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்தை, ஏன்னா எல்லாருமே அதுதான் நினைக்கிறோம். பாடுபடுறவன் அத்தனை பேரும் பாடுபட்டுக்கிட்டு தான் இருக்கான். பாடுபட்டதுக்கு தகுந்த கூலி கிடைக்குதா அப்படின்னு ஒரு சாரருக்கு வந்து குறைபடக்கூடியவங்களும் இருக்காங்க. பாடுபடாமையே வந்து பொருளாதாரத்தை நிறைய சம்பாதிக்கக்கூடிய ஆட்களும் இந்த பூமியில இருக்காங்க. அப்ப அவனுடைய கர்மவினை தான். அப்ப இந்த கர்மவினை சூத்திரம் எங்கே எப்படி நிர்ணயிக்கப்படுகிறது அப்படின்றத நம்ம பார்த்தோம்னா, இன்னைக்கு நவக்கிரகங்கள்லேயே இந்த கர்மா அப்படின்ற ஒன்றை தீர்மானிப்பது யாரு அப்படின்னா அது சனி பகவான் தான். அப்ப இந்த சனி பகவானை வச்சுதான் கர்மவினை கோட்பாடு அப்படின்ற ஒண்ணு உருவாக்க வேண்டியது இருக்கு. அப்ப கர்ம வினை என்பது என்ன? இப்ப நம்ம போன ஜென்மத்தில் செய்த நல்வினை தீவினை அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, இது ராகுக்கு அது கையில இருக்கு. ஆனாலும் அந்த கர்மவினை சூத்திரம் இந்த ஜென்மாவில பிறந்தாச்சு, பிறந்த ஆத்மாவுக்கு அந்த பிறந்த ஆன்மாவுக்கு ஒரு கர்மாவை நிர்ணயிக்கணும், தீர்மானிக்கணும். இப்ப இதை யார் செய்யறா அப்படின்னா சனி பகவான் தான் செய்வார். காரணம் என்ன அப்படின்னா, இப்ப காலபுருஷ தத்துவம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இந்த ஜோடியாக்கில் வந்து ராசி மண்டலம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? இந்த ராசி மண்டலத்துல மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசி, 27 நட்சத்திரம், இதுல உருண்டு ஓடக்கூடிய 9 கிரகம் தான் விதியை தீர்மானிக்குது அப்படின்னா கூட, நம்மளுடைய கர்மா அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதை தீர்மானிக்கிறது யார் அப்படின்னா சனி பகவான் தான். இப்ப நம்ம எல்லாருமே இந்த 12 ராசிக்குள்ள ராசி லக்கணத்துக்குள்ளதான் நம்ம பிறக்கிறோம். உலகத்துல பிறக்கக்கூடிய அத்தனை ஜீவன்களும். அப்ப 4 வகை தோற்றம், 7 வகை பிறப்பு, 84 லட்சம் யோனி பேதம்ன்றான். இத்தனைக்கும் இறைவன் அன்றாட படியளக்கிறான். அப்ப இறைவன் மிகப்பெரியவன் அல்லவா? இப்ப இந்த இடத்துல வந்து நவக்கிரகங்களுக்கு நாம நன்றி சொல்லணும். அந்த நவக்கிரகங்களை வந்து பண்படுத்தி கொடுத்த நமக்கு ரிஷிகளுக்கு இருக்காங்க, ரிஷிகள் இருக்காங்க இல்லையா, அவங்கள வணங்கி அவங்களுக்கு நன்றி சொல்லணும். இன்னைக்கு பட்டி தொட்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அந்த காலத்துல எப்படி இருந்தாங்கன்னா, கிராமத்துல பிறந்தா கூட பிறந்த குழந்தைக்கு ஒரு ஜாதகம் எழுதி வச்சிருவாங்க. ஜாதகம் எழுதுறதுன்றது அந்த காலகட்டத்தில் இருந்திருக்கக்கூடிய மரபு. இன்னைக்கும் அதை நம்ம வந்து நினைஞ்சுக்கிட்டு இருக்கோம், தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனா இன்னைக்கு ஜோதிடத்துல வந்து விழிப்புணர்வு ஜாஸ்தி ஆயிடுச்சு. மக்கள் வந்து சனி பயிற்சி அப்படின்னா விழுந்து விழுந்து பார்க்குறான், நம்ம ராசிக்கு என்ன அப்படின்னு. குரு பயிற்சி, ராகு பயிற்சி, சரி இது போக ஆங்கில புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு, எங்கேயாவது ஒரு இடத்துல எவனாவது ஒருத்தன் நல்ல வார்த்தை சொல்ல மாட்டானா, நமக்கு நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டானான்ற ஒரு எண்ணத்தோடு தான் பார்க்குறோம். அப்ப இந்த காலகட்டத்துல நமது முன்னோர்கள் ஒரு ராசியை வந்து சனி பகவான் கடக்கிறதுக்கு 2.5 ஆண்டுகள் ஆகும். அப்ப ஏன் இது காரணம்னா, ஒரு ஸ்லோ மூவிங் பிளானட். இப்ப சூரிய குடும்பத்துல பாத்தீங்கன்னா சூரியனுக்கு அடுத்தபடியா இருக்கிறது யாருன்னா புதன், அதுக்கு அடுத்தபடியா இருக்கிறது சுக்கிரன், இதுக்கு அடுத்துதான் நம்ம பூமியில நிக்கிறோம். அப்ப இந்த பூமிக்கு உள்வட்ட கிரகத்துக்குள்ள யார் இருக்கா? சூரியன், புதன், சுக்கிரன் இருக்காங்க. வெளிவட்டத்துக்குள்ளதான் செவ்வாய், குரு, சனி இவங்க அங்க இருக்கிறாங்க. இப்ப சனி வந்து தொலைதூரத்துல இருக்கிறதுனால அவருடைய நகர்வு அப்படின்றது மிக மெல்லிய, அதாவது ஸ்லோவா நகர்றதுனால அது நாம வந்து ஒவ்வொரு ராசியை கடக்கிறதுக்கு 2.5 வருஷமா இவங்க பாவிச்சிருக்கிறாங்க. அப்ப இந்த 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த சனி பகவான் பெயர்ச்சியை நம்ம வாழ்க்கையினுடைய மாற்றத்திற்கு, முன்னேற்றத்திற்கு, வாழ்வியலுக்கு, சகலத்துக்குமே வந்து இதை என்ன செய்யறோம், முக்கியத்துவம் கொடுத்துறோம். அப்படி முக்கியத்துவம் கொடுக்கும்போது ஏன் சனிக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்ப இந்த காலபுருஷ தத்துவம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. காலபுருஷ தத்துவம்னா என்னன்னா, மேசம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய இந்த 12 ராசி இருக்கு இல்லையா, இதைத்தான் பிரபஞ்ச தத்துவம் அப்படின்னு சொல்றோம். அப்ப இந்த 12 ராசியில காலபுருஷ தத்துவத்தினுடைய 10ஆம் இடத்தினுடைய அதிபதி யாருன்னா சனி பகவான்.
அவர் தான் கர்மஸ்தானாதிபதி. அப்ப அந்த கர்மஸ்தானாதிபதி என்ன செய்யறாரு? 11ஆம் இடத்ததிபதி ஐய கும்பத்துக்கும் அவர் தான் அதிபதி ஆயிடுறாரு. அப்ப பிறந்த ஆன்மாக்களுக்கு கர்மாவை தீர்மானிப்பது மட்டுமல்ல, அந்த கர்மாவின் மூலமாக கிடைக்கக்கூடிய லாபம் எவ்வளவு, நன்மை எவ்வளவு என்பதை சனி பகவான் தான் தீர்மானிக்கிறார். அப்ப உனக்கு கர்மா பிறக்கக்கூடிய அத்தனை ஜீவன்களுக்கும் அவர் தீர்மானிக்கிறாருன்னா இந்த உலகத்துல ஒன்று ரெண்டாவா இருக்கு. இப்ப நான் வந்து ஜோசியரா இருக்கேன், ஒருத்தர் வக்கீலா இருக்காரு, ஒருத்தர் டாக்டரா இருக்காரு, ஒருத்தர் இன்ஜினியரா இருக்காரு. இப்ப இன்ஜினியரிங்லேயே எத்தனை வகை இருக்கு இல்லையா? மெக்கானிக்கல் இருக்கு, சிவில் இருக்கு, எலக்ட்ரிக்கல் இருக்கு, எலக்ட்ரானிக்ஸ் இருக்கு. அப்ப பல்தரப்பட்ட பல்வகைப்பட்ட இந்த கர்மாவுடைய நிலையை சனி பகவான் தான் தீர்மானிக்கிறார். அப்படி ஒரு கர்மாவை தீர்மானித்து அதனால் கிடைக்கக்கூடிய லாபத்தை வந்து நமக்கு கொடுக்குறார் இல்லையா? இது எதுக்காக அப்படின்னா, இந்த கலியுகத்துல நாம பிறப்பினுடைய நிலையை கடந்து போறதுக்கு அவர் சொல்லக்கூடிய விதம் என்ன அப்படின்னா, இந்த ஜோடியாக்களை ரொம்ப அழகா வச்சிருக்காங்க. மகரத்திற்கு 10ஆம் இடமாகிய துலாத்துல தான் சனி பகவான் உச்சம் இந்த இடம். அதே கும்பத்துக்கு அது பாக்கியஸ்தானம் 9ஆம் இடம். அப்ப என்ன சொல்றாரு? நாங்க அதாவது கர்மத்தால் கிடைத்த பலனை தர்மத்தால் நிலைநிறுத்து அப்படின்ற ஒரு தனித்துவத்தை போதிக்கக்கூடிய கிரகம் எது அப்படின்னா சாட்சாத் சனி பகவான் தான். இப்ப இந்த இடத்துல இந்த நவக்கிரகங்கள் எல்லாமே நமக்கு முக்கியம்தான். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நிலையை எடுத்துக்கிடுது. அதுல வந்து நம்மளுடைய தேகத்திலையும் இந்த நவக்கிரகங்கள் வந்து விளையாடுது. ஆனா சனி பகவான் இந்த உடல் கூறு தத்துவத்துல எந்த நிலையை எடுத்துக்கிறாரு அப்படின்னா, நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய அத்தனை நரம்புகளை இயக்கக்கூடிய சக்தி யார்கிட்ட இருக்கு அப்படின்னா சனி பகவான் தான் இருக்கு. சரி, நரம்பு மண்டலம் மட்டுமல்ல, பிறப்பு அப்படின்ற நிலையிலிருந்து நாம இருக்கிற காலம் வரைக்கும் ஜீவிதம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அப்ப சனி பகவானுக்கு வந்து ஜோதிடத்துல நம்ம ரிஷிகள் கொடுத்த காரகம் என்ன? ஆயுள் காரகன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப ஆயுள் காரகன்னா என்ன? நாம எவ்வளவு காலம் ஜீவித்திருப்போம், இந்த பூமியில நாம இருப்போம். காரணம் தாய் தந்தை அப்படின்னு சொல்றோம். சூரியன் வந்து தந்தை, சந்திரன் வந்து தாய். இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேரும் போது இவங்களுடைய மனநிலை எப்படி இருந்தது நமக்கு தெரியாது. ஆனா இவங்களுடைய கர்மவினை தான் நம்ம பிறப்புக்கு காரணமாயிருது. அப்ப அந்த சூரியன் சந்திரனுடைய இணைவு நாம் பிறக்க காரணமாக இருந்தா கூட, இந்த சனி பகவான் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இவரை வந்து பஞ்சபூத தத்துவத்துல எப்படி வச்சிருக்காங்க அப்படின்னா வாயு தத்துவத்தின் அதிபதியா வச்சிருக்காங்க. அப்ப வாயுன்னா என்னது? காற்று.
அப்ப இந்த தேகம் வந்து சந்திரன், இதுக்குள்ள இருக்கக்கூடிய சோல் நம்ம ஆத்மான்னு சொல்றோம் இல்லையா, அது சூரியன். அப்ப இந்த தாய் தந்தையினுடைய நிலைப்பாடு இங்க தேகமாகவும் ஆன்மாகவும் ஒரு ஜீவன் நடமாடுது. அப்ப இந்த ஜீவன் நடமாடணும் அப்படின்னா இதுக்கு தேவை என்ன பஞ்சபூதத்துல அப்படின்னா காற்று. இப்ப இந்த பஞ்சபூதத்துல சனி பகவானை நம்ம முன்னோர்கள் எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா காற்று தத்துவம், வாயு தத்துவம். இப்ப பஞ்சபூதத்துல நெருப்பு, நிலம், காற்று, ஜலம், ஆகாயம் இல்லையா? இப்ப ஒவ்வொன்றும் இந்த அண்டத்தில் இருக்கக்கூடிய சக்தியை பிண்டத்துக்குள்ள இருக்கு அப்படின்னு சொல்லும்போது நம்ம வாழ்றதுக்கு என்ன காரணம்? சுவாசம், காற்று. இந்த காற்றுக்கு அதிபதியே யாரு? சனி பகவான் தான். அப்ப நம்ம சொல்றோம் இந்த மூச்சு இருக்கிற வரைக்கும் தான் நம்ம. அப்ப ஒருத்தர் இருக்காரு, ஜெகதீசன் இருக்காரு, நல்லா இருந்திருப்பார். அவர் வந்து என்ன ஜெகதீசன் எப்படி இருக்கீங்க கேட்கலாம். ஒன்னா அவருடைய அந்த சுவாசம் நின்றுச்சு, அவர் இறந்துட்டார். அவரை நம்ம வந்து அப்ப என்ன கேட்போம் தெரியுமா? ஜெகதீசனை எப்ப தூக்க போறீங்கன்னா கேட்போம் இல்ல, பாடி எப்ப தூக்க போறீங்க, எப்ப தூக்குவாங்க இப்படிதான் கேட்போம். அப்ப இந்த மூச்சு இருக்கிற வரைக்கும் தான் இதுக்குள்ள இருக்கக்கூடிய செயல்பாடுகளே. அப்ப மூச்சு இப்ப சாப்பிடாம நம்ம தண்ணியை குடிச்சிட்டு 60 நாள் இருந்துடலாம், சாப்பிடாம இருந்துடலாம் கொஞ்ச நாள் இல்லையா? ஆனா காத்து இல்லாம ஒரு 10 நிமிஷம் நம்மளால இருக்க முடியுமா? மூக்கும் வாயை பொத்திக்கிட்டோம்னா என்ன ஆகும்? போயிடும் உயிர். அப்ப இந்த மூச்சுக்கு எவ்வளவு முக்கியத்துவம், அதுக்கு காரண கர்த்தா யாரு? சனி பகவான். அப்ப இவருடைய தயவு இருக்கும் காலம் வரை நாம் இந்த பூமியில் நடமாடலாம். அப்ப அவருடைய தயவு என்னன்னா நம்ம இந்த பூமியில எவ்வளவு காலம் வாழலாம். அது மட்டும் இல்லை, கர்மாவின் மூலமா அடையக்கூடிய நன்மை தீமை இருக்கு இல்லையா, நம்மளுடைய வசதி வாய்ப்புகள், இது பூராமே இதுக்கு சனி பகவான்கிட்ட தான் இருக்கு. அதை விட காலபுருஷ தத்துவத்தினுடைய 7ஆம் இடமாகிய துலாத்துல சனி பகவான் உச்சம். நம்ம வாழ்க்கை துணை மட்டுமல்ல, நம்மளுடைய கணவனோ மனைவியோ மட்டுமல்ல, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களையும் வணிக ரீதியா, வர்த்தக ரீதியா, வியாபார ரீதியா, அல்லது வாழ்க்கையினுடைய அந்த வயதுக்கு தக்கவாறு நாம சந்திக்கக்கூடிய அல்லது நம்மளை சந்திக்கக்கூடிய அந்த வர்த்தக உறவு இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு காரணமும் இவர் தான். அப்ப இந்த உலகத்துல நாம வாழ்றதுக்கு அதிமுக்கியமான கிரகம் எதுன்னா மற்ற கிரகத்தை விட சனி பகவான் தான். அப்ப இவருடைய நட்சத்திரங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த ஜோடியாக்கள் 27 நட்சத்திரத்துல அதி அற்புதமான நட்சத்திரம் எதுரா அப்படின்னா பூச நட்சத்திரம் தான். ஏன்னா கிட்டத்தட்ட 35 வருட காலங்களாக இந்த பூசத்துக்கு மட்டுமே தனி ஆய்வு பண்ணி மக்களுக்கும் ஜோதிடர்களுக்கும் கொடுத்துருக்கோம். என்ன காரணம்? அப்ப 27 நட்சத்திரத்துல அதிக அற்புதமான நட்சத்திரம் பூச நட்சத்திரம். அதுக்கு அடுத்து வச்சிருக்கான் அனுச நட்சத்திரம், அதுக்கு அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரமுமே ஜலராசின்னு சொல்லக்கூடிய கடகம், விருச்சிகம், மீனத்துல வச்சிருக்கோம். இந்த ராசியில 12 ராசிலையும் நமக்கு முழு பலனளிக்கக்கூடிய ராசி இருக்குல்ல, அது இந்த 3 ராசியும் தான். எப்படி பாருங்க. அப்ப இந்த 3 ராசிக்குள்ளதான் முழு பலன் இருக்கு. அதுக்கு மூல காரணம் அப்படின்றது இந்த பூசம், அனுசம், உத்திரட்டாதி தான். சரி, அப்ப பூச நட்சத்திரத்தினுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னா, இப்ப பூச நட்சத்திரத்துடைய அதிபதி யாரு? சனி பகவான். இவர் காற்று தத்துவத்தின் அதிபதி. அதி தேவதை யாரு அப்படின்னா பிரகஸ்பதி. அப்ப பிரகஸ்பதி யாரு? குரு பகவான். அப்ப இவங்க 2 பேரும் தான் யாரு? பிரகஸ்பதியும் சனி பகவான் தான் நம்மளுடைய பிறப்பினுடைய நிலை, பிறப்பு இறப்பு என்ற விகிதாச்சாரத்தை இவங்க தான் கையில வச்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட இந்த பூச நட்சத்திரத்தெல்லாம் பிரகஸ்பதியே வந்து உச்சமடையக்கூடிய காலம். அது காலபுருஷனுடைய 4ஆம் இடம். இந்த 4ஆம் இடம் என்பது என்ன? நம்ம பெற்ற எடுத்த தாய் மட்டுமல்ல, இந்த உலகத்தில் நம்ம கொடுக்கக்கூடிய சுகபோகங்கள் அத்தனையும் அந்த இடத்துல தான் இருக்கு. அதே பூச நட்சத்திரம் தான் நம்மளுடைய லங்ஸு, ஹார்ட் சம்பந்தப்பட்ட அந்த ஏரியா. அப்ப இந்த சுவாசம் நல்லா இருக்கு. அப்ப பூசம் என்பது நுரையீரல். அப்ப அந்த நாம சுவாசிக்கக்கூடிய காற்றை உள்ளிழுத்து போய் அது அங்க ஆக்சிஜனா மாற்றும் போது அது இருதயத்திலிருந்து வரக்கூடிய ரத்தத்தை சுத்தப்படுத்தி அதில் ஆக்சிஜனை கொடுத்து திருப்பி ஹார்ட்டுக்கு அனுப்பி இந்த உடம்பு பூரா இருக்கக்கூடிய நரம்பு மண்டலத்திலிருந்து சகல உறுப்புகளுக்கு ரத்தத்தை இது பம்படுது இல்லையா, அனுப்புது. அதனாலதான் நம்ம வந்து திடகார்த்தமா இருக்கோம். அப்ப சனி பகவான் நரம்புக்கு காரகன். நரம்பு சோர்வாயிடுச்சுன்னு வைங்க, நம்ம தோன்றுவோம். அப்ப உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து நரம்பு மண்டலத்துக்கு காரகன் யாரு அப்படின்னா அவர் தான் சனி பகவான். அது பூச நட்சத்திரம், அதி அற்புதமான நட்சத்திரம். அனுச நட்சத்திரத்தினுடைய அதிதேவதை யாரு? மகாலட்சுமி. உத்திரட்டாயினுடைய நட்சத்திரத்தினுடைய அதிதேவதை யாரு? காமதேனு. அப்ப இந்த பூமியில பிறக்கக்கூடிய நாம அத்தனை பேருமே ஒரு சரியான வழிபாட்டை நாம வந்து தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னா ஒரே வழிபாடு தான் இதை உலகத்தவர் அனைவரும். இப்ப நான் இதை சொல்லி நிறைய மக்கள் வந்து அதை பின்பற்றி அதை செய்யும் போது அவங்க வாழ்க்கையில பல மாற்றங்கள். இப்ப நம்ம ஜாதகம் பார்க்க போனோடனே அவர் ஜோசியர் ஐயா என்ன சொல்லுவாரு? தோஷங்களை பூரா வழிபடுத்துவார்.
நம்ம பிறப்புல தோஷங்கள் எத்தனையோ இருக்கலாம், இருந்துட்டு போகுது, அதை பற்றியெல்லாம் நம்ம கவலைப்படக்கூடாது. ஆனால் அனைத்து தோஷங்களையும் சாபங்களையும் போக்கக்கூடிய வல்லமையான வழிபாடு ஒன்று இருக்கு. அதை நீங்க பின்பற்றினீங்கன்னா உங்க வாழ்க்கையில் எப்போதும் வசந்தமும் செல்வமும் ஆரோக்கியமும் ஐஸ்வர்யமும் இருக்கும். இப்போ அதை பத்தி என்னன்னு பார்ப்போம். இப்போ ஒவ்வொரு மாசமும் பார்த்தீங்க அப்படின்னா உத்திரட்டாய நட்சத்திரம் அப்படின்னு ஒரு நட்சத்திரம் வரும். இந்த உத்திரட்டாய நட்சத்திரத்தை நம்ம எப்பயுமே விட்டுறக்கூடாது. ஏன்னா அதனுடைய அதிபதி யாரு அப்படின்னா சனி. அதி தேவதை யாரு? காமதேனு. அட்சய பாத்திரத்தை வந்து அல்லல்லத்தான் குறையாது. ஆனால் காமதேனு என்பதை நாம் விருப்பத்தை, நாம் கேட்டதையெல்லாம் கொடுக்கக்கூடியது. அப்ப அந்த உத்திரட்டாய நட்சத்திரத்தினுடைய விருட்சம் எது அப்படின்னா வேம்பு. அப்ப நாம என்ன செய்யணும், அந்த உத்திரட்டாய நட்சத்திரத்தை அன்னைக்கு மாலையில 6 மணிக்கு ஒரு மண் அகல் எடுத்து அந்த அகல்ல வேப்பெண்ணெயை ஊற்றி திரியை போட்டு நம்ம வீட்டில் பூஜை ரூம்ல அந்த விளக்கு ஏற்றணும். அதுக்கடுத்து மறுநாள் என்ன செய்யணும் அப்படின்னா இழுப்பெண்ணெய் கொண்டு வந்து இதெல்லாம் வாங்கி வச்சுக்கணும். இழுப்பெண்ணெயை கொஞ்சம் ஊற்றி அந்த எண்ணெயிலேயே மிச்சம் இருக்கும், அதுலேயே ஊற்றி இழுப்பெண்ணெய் விளக்கு ஏற்றணும். அதுக்கு அடுத்து மூணாவது நாள் என்ன செய்யணும், விளக்கெண்ணெயை ஊற்றி தீபம் ஏற்றணும். கண்டினியூவா இந்த மாலையில தான் ஏற்றணும். 1 மணி நேரம் 2 மணி நேரம் எரிஞ்சா கூட போதுமானது தான். அப்போ விளக்கெண்ணெயில ஏற்றணும். இந்த விளக்கெண்ணெய் ஏற்றும் போது இந்த விளக்கெண்ணெயை, ஏன்னா நல்லெண்ணெயில வந்து நான் எப்பயுமே விளக்கு ஏற்றாதீங்கன்னு சொல்லுவேன். காரணம் என்னன்னா, விளக்கெண்ணெயில நீங்க விளக்கேற்றுனீங்கன்னா தான் அந்த வாசனையானது நம்ம வீட்டுக்குள்ள உரா வரும்போது அதை சுவாசிக்கும் போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சகல விதமான ரோகங்களுக்கும் அது சமப்படுத்தக்கூடிய நிலை. இப்போ உஷ்ணமா இருந்துச்சுன்னா அதை சாந்தப்படுத்திடும், சாந்தமா இருந்துச்சுன்னா அதை உஷ்ணப்படுத்திடும். இந்த ரெண்டு நிலையும் கொடுக்கக்கூடியது எதுன்னா விளக்கெண்ணெய் தான். அப்ப விளக்கெண்ணெயை தான் நம்ம என்ன செய்யணும், வீட்டுல விளக்கேற்றணும். அதை விட அசுபதி நட்சத்திரத்தை அன்னைக்கு நாம போய் விளக்கெண்ணெய் வாங்கணும்னு வைங்களேன், விளக்கெண்ணெய் வாங்கி நம்ம தீபம் ஏற்றிட்டோம்னா எப்பேற்பட்ட செய்வினை குற்றத்தையும் நிற்கிது. இப்போ அதுக்கு தான் இந்த நம்ம மூணாவது நாள் வந்து விளக்கெண்ணெயில தீபம் ஏற்றுறோம். நாலாவது நாள் என்ன செய்யணும், அதுல நெய் ஊற்றணும். அப்ப நெய் ஊற்றி தீபம் ஏற்றுறோம். இதுக்கு பாருங்க ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு உண்டு. அஞ்சாவது நாள் என்ன செய்யறோம், தேங்காய் எண்ணெய் ஊத்துறோம். இப்ப 5 தீபத்தை நம்ம போட்டோம் இல்லையா? ஆறாவது நாள் அன்னைக்கு ரோகிணி நட்சத்திரம் வந்துடும். அன்னைக்கு என்ன செய்யணும், சாயங்காலம் விளக்கேற்றி ஒரு 4-5 மணிக்கு விளக்கேற்றிட்டு நம்ம வீட்டில் வந்து ஒரு காப்படி சக்கரை பொங்கல் வச்சு அதை ஒரு தாம்பாளத்தட்டில் கொட்டி இலையில வச்சு கொட்டணும். சும்மா கொட்டிடக்கூடாது, இலையில வச்சு அதை கொட்டி அதுக்கு மேலே அருகம்புல்லை கொண்டு வந்து வச்சு நம்ம சத்துக்கு தந்தாப்புல 2 வாழைப்பழமோ 5 வாழைப்பழமோ 7 வாழைப்பழமோ 12 வாழைப்பழமோ அதை வச்சு நம்ம பூஜை ரூமில் விளக்கேற்றி தீபாராதனையை காட்டி, இந்த தீபாராதனை காட்டும்போது இறைவா எங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சாபங்களையும் தோஷங்களையும் போக்கி எப்பயுமே இந்த வீட்டுக்குள்ள ஐஸ்வர்யத்தை நீ கொடுக்கணும், இது எங்கள் குலதெய்வத்திலிருந்து சகலத்துக்கும் நைவேத்தியம் சமர்ப்பயாமி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை என்ன செய்யணும், ஒரு பசுமாட்டுக்கு வைக்கணும்.
இதை நீங்க செய்யும் போது என்ன ஆகும், இந்த உத்திரட்டாதி எண்ணெய்க்கு வந்து வேப்பம் எண்ணெய் ஏத்துறோம் இல்லையா, அந்த வேப்பெண்ணெய் ஏற்றணும்னா நம்ம வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய துர்தேவதைகள் இருந்து சகல தேவதைகளும் வெளியே ஓடி போயிடும். துர்தேவதைகள் ஏன்னா வீட்டுக்குள்ள கெட்டது பூரா வெளியே போயிடும். இழுப்பணையில நாம விளக்கேற்றும் போது அங்க அந்த இடத்த வந்து பரிசுத்தமாக்கிடும். விளக்கெண்ணெயில ஏற்றும் போது அந்த நம்மளுடைய வீட்டையே தெய்வ கடாட்சமா மாற்றும். அடுத்து நெய்யை ஏற்றும் போது உள்ளுக்குள்ள சகல தெய்வங்களையும் உள்ள வந்து நிப்பாட்டும். தேங்காய் எண்ணெயில ஏற்றும் போது அது பூரா அந்த வீட்டுக்குள்ளேயே ஸ்தாபிதமாயிரும். அதாவது அனுக்கிரகம் பண்ண ஆரம்பிச்சிடும். அப்ப ரோகிணி நட்சத்திரத்தை போய் இந்த பசுமாட்டுக்கு வைக்க வைக்க மாசம் மாசம் இதை செய்யும் போது நம்ம வீட்டுக்குள்ள எப்பயுமே வறுமை என்பது நீங்கி வளத்தையும் செல்வத்தையும் யோகத்தையும் விருத்தியையும், எப்பேற்பட்ட குற்றமா இருந்தாலும், பிதற்கொள் குற்றமா இருந்தாலும், செய்வினை குற்றமா இருந்தாலும் சரி, தெய்வ குற்றமா இருந்தாலும் சரி, சகல குற்றத்தையும் அதை நீக்கி என்ன செய்யும், நம்ம வீட்டுக்குள்ள ஒரு மாற்றத்தையும் மகிழ்ச்சியையும் இது கொடுக்கும். அப்ப இந்த சனி பெயர்ச்சி அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தா கூட சனி பகவானை மையமா வச்சு தான் இந்த வழிபாடு. சனி பகவானை பத்தி நிறைய சொல்லலாம். அப்ப நமக்கு மூல காரணம் என்ன? சனி பகவான் தான் கண்கண்ட தெய்வம். நமக்கு இப்ப ஏழரை சனின்னு சொல்றாங்க, அத்தாசமி சொல்றாங்க, விரயச்சனி சொல்றாங்க, கண்டச்சனி சொல்றாங்க, பாதச்சனி சொல்றாங்க. எந்த சனியாப்பா நீ என்ன பண்ண போகுதுன்னு பயம்தான் மக்களை வந்து இதாகுது. பாடுபடக்கூடியவனை இந்த அதாவது தனக்கு கொடுக்கப்பட்ட கர்மா. ஏன்னா ஒருத்தர் வந்து வண்டியில தள்ளு வண்டியில ஐஸும் விற்கலாம், ஒருத்தர் வந்து பெரிய ஐஸ்கிரீம் பார்லரும் வச்சிருக்கலாம் இல்லையா? ரெண்டும் ஒன்று தான், ஆனால் விற்கிற நிலை வேறு. இதெல்லாம் கர்மாவை தீர்மானிக்கிறது யாரு? சனி பகவான் தான். அப்ப இந்த கர்மாவின் மூலமாக கிடைக்கக்கூடிய மேன்மையை சிறப்பை கொடுக்கக்கூடிய சனி பகவான் உண்மையான உழைப்பை, எதிர்பார்ப்பு இல்லாத உழைப்பை அங்க உழைக்கக்கூடியவனுக்கு சனி பகவான் என்றென்றும் துணை இருப்பார். அப்ப இந்த சனி பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் அவர் என்ன செய்கிறார், என்ன செய்வார் அப்படின்றத நம்ம பார்ப்போமா?